நம்ம மேல மத்தவங்க சேற்றை வாரி இறைக்கிறதுக்கும் நம்ம முகத்துல நாமளே சேற்றை அள்ளி பூசிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு திராவிட மாடல் அரசாங்கம் வந்து தான் மேல தானே தான் முகத்துல தானே சேற்றை அள்ளி பூசிக்கொள்கிற வேலையை தான் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடியும். அந்த வகையில விழுப்புரம் மாவட்டத்துல சமீபத்துல பெய்த மழையில மக்கள் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட போது அந்த பகுதியின் அமைச்சராக இருக்கக்கூடிய வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி வந்து போய் பார்க்க போனாரு. அவருடைய மகன் கௌதம சிகாமணியோட போனாரு. போகும்போது காரை விட்டே இறங்காம வந்து மக்கள்கிட்ட அவர் பேசுனதுனால மக்கள் வந்து கொதிப்படைஞ்சிட்டாங்க. நாங்க இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம், உங்களால துறைக்கு காரை விட்டு கூட இறங்க முடியாதா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து மக்கள் அவரை வந்து அவர் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. அந்த எதிர்ப்பை பதிவு செஞ்ச மக்கள் வந்து சேற்றெல்லாம் வாரி வீசினதை பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த மக்களை ரெண்டு மாசம் கழிச்சு காத்திருந்து இப்போ வந்து போய் பழி வாங்குற வேலையை இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கு. பெண்களை ஆண் காவலர்களை வைத்து தர தரன்னு இழுத்துட்டு போய் கைது செஞ்சிருக்காங்க. வந்து வாகனத்துல ஏற்றிருக்காங்க, கையெழுத்து கும்பிடுறாங்க, கீழே வந்து புரள்றாங்க. அப்படி இருந்தும் இந்த காவல்துறை விடுவதற்கு தயாரா இல்லை. குறிப்பா ஆண் காவலர்களை வைத்து வயது முதிர்ந்த பெண்களை கூட அப்படி இழுத்துட்டு போறதை பார்க்க முடிஞ்சுச்சு. இது என்னவோ புதுசுலாம் கிடையாது. இப்படி அப்பப்போ ஒரு சம்பவம் நடக்கதான் செய்யும். நம்ம அடுத்த விஷயம் பேசு பொருளா கிடைச்சிட்டுனா இந்த விஷயத்த மறந்துடுவோம். எப்படி இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தை நம்ம வந்து மறந்துட்டு அடுத்து ராமசாமி நாயக்கரை பற்றி தொங்குறோமோ இதே மாதிரி கடந்து போயிருவோம். அந்த நம்பிக்கையில தான் இவங்க இதையும் செய்யறாங்க. இது என்ன புதுசா? இது மாதிரி எத்தனை நடந்திருக்கு? அடுத்து ஈரோடு இடைத்தேர்தல் வருது, அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து அடுத்தடுத்து மறந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இதை வந்து மக்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. மறந்து போவது மக்களுடைய இயல்பு, ஞாபகப்படுத்த வேண்டியது ஒரு ஒரு புரட்சியாளரின் கடமை. அந்த வகையில வந்து இவங்க இதுவரைக்கும் செய்த தகுதி தத்தங்கள் என்னென்ன, மக்களுக்கு எதிரான செயல்கள் என்னென்ன, அடக்குமுறைகள் என்னென்ன, அதையெல்லாம் செஞ்சுட்டு இவங்க எதை வச்சு நம்மளை மூடி மறைக்கிறாங்க, நாம எதை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத மக்களுக்கு ஞாபகப்படுத்துறது தான் இந்த காணொலி.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரத்துல வந்து மக்கள் பழிவாங்கப்பட்டாங்க. அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது சேற்றை வீசுவதற்காக இன்னைக்கு வந்து அவர்களை வந்து அடக்குமுறைக்குள்ளாக்கி இருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. அதாவது இது இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வாக்கு சேகரிக்கும் போது நம்ம முதலமைச்சருடைய காணொலிகள் அடிக்கடி வெளியில வரும். நான் வந்து வந்தா அப்படி செஞ்சிருவேன், நான் வந்தா இப்படி செஞ்சிருவேன் சொல்லிட்டு காவல்துறை வந்து என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கும், என்னுடைய விரல் நுனியில இருக்கும், நான் வந்து சர்வாதிகாரியா இருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு. நீங்க சொன்ன சர்வாதிகாரித்தனத்துக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது இப்ப புரியுது. இது என்ன புதுசா அப்படின்னு கேட்டா ரொம்ப பழசு. அமைச்சர்கள் தான் இப்படி செய்யறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. நீங்க கடந்த நான்கு வருட ஆட்சி காலத்துல தொடர்ச்சியா நடந்த சம்பவங்களை கொஞ்சம் பாருங்களேன். முதன் முதல்ல நீங்க வந்து பார்க்க வேண்டியது, இவங்க வந்து எதிர் எதிர்கட்சிகளை அப்படி நடத்த ஆரம்பிச்சாங்க. குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சியுடைய மேடைகள்ல ஏறி பேசிட்டு இருக்கும்போது, தம்பி ஹிம்லர் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது மேடையில ஏறி போடியத்தை தள்ளி விட்டுட்டு ஹிம்லர் அவர்கள் வந்து தருமபுரியில வந்து தாக்க தாக்க முற்பட்டாங்க. அன்னைக்கு எந்த எதிர்கட்சியும் யாரும் வந்து அதை வந்து தட்டி கேட்கல.
ரெண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தினகரன் அவர்களும் மட்டும் பேசுற மாதிரி ஞாபகம், அதை கண்டிச்ச மாதிரி ஞாபகம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல தொடர்ச்சியா வந்து இது நடந்துச்சு. குறிப்பா வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல இடும்பாவனம் கார்த்திக்கும் அக்கா காளியம்மாள் பேசிட்டு இருக்கும்போது மது பாட்டில எடுத்து ஒருத்தன் வீசினான், ஒரு திமுக கட்சிக்காரன். அப்பவும் யாரும் வந்து அதை கண்டிக்கல. இப்படிதான் வந்து தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி தன்னை எதிர்த்து பேசக்கூடிய கட்சிக்காரங்க செஞ்சுட்டு இருந்தவங்க ஒரு கட்டத்துல இறங்கி பொதுமக்களையும் வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்னமோ இன்னைக்கு புதுசா நடந்துட்ட மாதிரிதான் இல்ல. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு சம்பவம் சொல்றேன். கே கே எஸ் அமைச்சர் தன்கிட்ட மனு கொடுக்க வந்த ஒரு பெண்மணிய கன்னத்துல அடிச்சது எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் நம்ம எல்லாம் மறந்து கடந்து போயிட்டோம். ஒரு பத்து நாளைக்கு அது பேச பொருளா இருக்கும். நம்ம அல்ல கைகள் இருக்காங்கல்ல, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பாய்ஸ், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த ஒரு விஷயத்தை வந்து பேசு பொருளா மாத்தி இதை அப்படியே மடை மாட்டி விட்டுருவாங்க. அப்படி நம்ம அதை மறந்து போயிருக்கோம். அதே மாதிரி நம்முடைய அமைச்சர் கே என் நேரு தன்னுடைய சொந்த கட்சிக்காரன் ஏதோ ஒரு நிகழ்வுல வந்து ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டான்னு பலார் பலார் பலார்னு அவ்வளவு பேர் முன்னாடி கன்னத்துல அடிச்சாரு ஒரு அமைச்சர். இப்படி பல நிகழ்வுகள் வந்து திமுக கட்சிக்காரங்க வந்து அமைச்சர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. ஒரு ஒரு அமைச்சருக்கு ஒரு ஒரு சம்பவம் சொல்ல முடியும், அவ்வளவு சம்பவங்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இவங்க இந்த காவல்துறையை வந்து முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு நினைச்சிருந்தா காவல்துறை வந்து அந்தந்த மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படிங்கிறது நடக்கக்கூடிய சம்பவங்களை தெரியும். நம்ம வன்னியரசு கூட சொல்லுவாப்புல, காவல்துறையில வந்து ஆர் எஸ் எஸ் புகுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அட தம்பி, திமுகவுக்குள்ளேயே ஆர் எஸ் எஸ் தான் புகுந்துருக்கு. அவங்க செய்யற பாசிசத்தை தான் இவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க செய்யறது பாசிசம் அப்படின்னா இவங்க செய்யறது பால் பாயசம் கிடையாது, ரெண்டும் ஒரு அக்கா தான். அவன் வந்து மத்தியில செய்யறான், நீங்க மாநிலத்துல செய்றீங்க அப்படிங்கறதுதான் வித்தியாசம். இப்ப கூட இந்த வாய்கள்லாம் வந்து திமுகவுக்கு தான் முட்டு கொடுக்குமே தவிர்த்து மக்கள் பக்கம் நிக்க மாட்டாங்க. அதுவும் எந்த பக்கம் எந்த பகுதியில வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வாக்கு அதிகமா இருக்கோ, மக்கள் அதிகமா வாழ்றாங்களோ, அந்த மக்களுக்காக நாங்க பாடுபடுறோம்னு சொல்றாங்களோ அந்த கட்சிகளே வந்து இன்னைக்கு மக்கள் பக்கம் நிக்க மாட்டாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்க மாட்டாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்க மாட்டாங்க. கண்டிப்பா இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ருபீஸ் மாதிரி தான் பேசுவாங்க, மக்களுக்கு எதிராக தான் பேசுவாங்க. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளையும் மக்கள் இந்த சமயத்துல வந்து இனம் கண்டுகிட்டு யாரை ஒதுக்கணும் யாரை சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொரு விஷயம், இவங்க இது மட்டும் தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் அடுக்கடுக்கா சொல்லிட்டே போலாம். ஒரு விஷயம், ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த காவல்துறை இங்க எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்குமார், அவருடைய அவருடைய செந்தில் பாலாஜி வழக்கு ஒரு முக்கியமான சாட்சி. அவர் இருந்தா செந்தில் பாலாஜி வந்து வெளியே வர முடியாத அளவுக்கு அமலாக்கத்துறை வந்து அவரை வந்து பண்ணிடுவாங்க. ஆனா நிரூபிச்சுடுவாங்க, அந்த வழக்கை வந்து நிரூபிச்சிடுவாங்க, நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்காக வேண்டி இன்னைக்கு வரைக்கும் தலைமறைவா இருக்காப்புல. அவர் தலைமறைவா இருக்கிறாரா இவர் இவங்க தான் தலைமறைவா வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது அடுத்த விடயம். அவரையெல்லாம் தேடி கண்டுபிடிக்காது. இன்னும் பல சமூக விரோத சம செயல்கள் வந்து ஈடுபட்ட வந்து திமுக இருக்கிறான், அவனை எல்லாம் கண்டுபிடிக்காது. ஆனா இந்த ஞானசேகரன் அண்ணா பல்கலை விஷயத்துல அதையெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி பொதுமக்களை மட்டும் வீடியோ போட்டு ஸ்கெட்ச் போட்டு கரெக்டா இவங்க தான் சேற்றவாரி எதிர்ச்சாங்கன்னு கண்டுபிடிச்சு அந்த மக்களை வந்து அப்பாவி மக்களை விளைவை பத்தி யோசிக்காம உணர்ச்சி வசப்பட்டு பேசுற அந்த மக்களை மட்டும் சரியா போய் இன்னைக்கு வந்து நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது மூலமா நீங்க சாதிக்க போறது என்ன? இந்த லட்சணத்துல நீங்க எப்படி இருநூறு தொகுதிக்கு மேல நாங்க வென்றோம் நீங்க பேசுறீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்ல. ஒரு பாட்டி ஒரு பாட்டி, வயசான பாட்டி, தன்னுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடா வந்து இவங்களுடைய போஸ்டர் மேல செருப்படுத்த அடிச்சாங்க. அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டான். ஒட்டு மொத்த தமிழ்நாட்டுடைய மக்களுடைய மனநிலையும் அப்படிதான். நீங்க அப்படி அரெஸ்ட் பண்றதா இருந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற சிறை கூடங்களும் பத்தாது, தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறையும் பத்தாது. அவ்வளவு பேரும் அதே மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஆனா எந்த நம்பிக்கையில இவங்க வந்து இவ்வளத்தையும் செஞ்சுட்டு நாங்க இருநூறு தொகுதியும் வென்றுவோம்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிறத மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். நம்மள அவங்க என்னவா பாக்குறாங்க அப்படிங்கறத நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இதை மட்டும் தான் செஞ்சாங்களா? நாடு முழுக்க மக்கள் அன்னைக்கு மகிழ்ச்சியா வந்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கணும்ல. நீங்க ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை வந்து கொடுத்தானுங்க எப்போ தேர்தலுக்கு முன்னாடி. அதுல எத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஜீரோ. ஆனா நாங்க எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டோம் ரெண்டு வருஷத்துலயும் சொல்லி சொல்லுவாங்க. ஆனா குறைஞ்ச ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் தான். நீங்க மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை வந்து நாங்க வந்து கணக்கெடுத்து மின் சுமையை மின்சார கட்டண சுமையை குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனா மூணு வருஷத்துல மூணு தடவை மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பொங்கலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொடுக்கறது கூட துப்பு இல்லாத கணக்கு தான் ஆயிடுச்சு. இலவசம் கொடுங்க, மக்களுக்கு வந்து பணத்தை கொடுங்க நம்ம சொல்லலை. ஆனா கொடுத்து பழக்கப்படுத்திட்டீங்க, மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு வந்துச்சு. ஆனா அன்னைக்கு கேவலம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாத இடத்துக்கு தான் இருக்கிறீங்க. அப்போ நீங்க எப்படி நீங்க நல்லாட்சி கொடுத்து கிழிச்சிருவோம் விடியல கொடுத்தோன்னு எந்த நம்பிக்கையில சொன்னீங்க? ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாத உங்களால எப்படி வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் குடும்ப பெண்களுக்கும் கொடுக்க முடியுது அப்படின்னா நீங்க இதை வாக்குக்காக கொடுக்குறீங்களா, மக்களுடைய வாழ்க்கை நலனுக்காக கொடுக்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி வருதுல. அப்ப இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்காட்டும் பரவாயில்ல, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், அதுக்காக வாக்கு செலுத்துவாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டா போதும், வாக்கு செலுத்தி நம்ம வந்து அதிகாரத்தை தொடர்ச்சியா வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு திமிரில அந்த எண்ணத்தை நம்பிக்கையில தான் நீங்க எதாவது செய்றீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. இதே அமைச்சர் துரைமுருகனே வந்து சொல்லிட்டாரு, நாங்க உங்களை என்னவா பாக்குறோம் அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமா சொல்லிட்டாரு. ஏங்க இந்த வருஷம் தேர்தலே வரப்போறது இல்லை, அடுத்த வருஷம் தானே தேர்தல் வரப்போகுது, அப்போ கொடுத்தா போதும், இப்பொழுது மறந்துடுவாங்க, அப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அதை வாங்கிக்கிட்டு அதுக்காக வாக்கு செலுத்துவாங்க சொல்லி சொல்றாரு. இதை விடையெல்லாம் வந்து வாக்கு செலுத்தின மக்களை வந்து அசிங்கப்படுத்த முடியாது. ஆனா இத்தனை அசிங்கத்தையும் நம்ம தாங்கிக்கிட்டு திரும்பவும் அதான் செய்ய போறோம். அடுத்த ஈரோடு இடைத்தேர்தல் வருது இல்லையா, நம்ம அதுலயே அதான் செய்வோம். நம்ம சிப்காட்ல மேல்மால சிப்காட் விரிவாக்கத்துக்கு போன மக்களை வந்து போராடின மக்களை வந்து கைது செஞ்சாங்க, குண்டர் சட்டம் போட்டாங்க. நம்ம மறந்துடுவோம். அந்த பகுதி மக்களுக்கு மட்டும்தான் அதுக்கான பாதிப்பு நினைச்சு நம்ம மறந்துடுவோம். இந்த நெய்வேலியில சுரங்கத்தை விரிவாக்க விரிவாக்கப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஏக்கர் கணக்குல வந்து நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ண போறாங்க. அங்கேயும் வந்து அந்த பகுதி மக்கள் போராடுறாங்க, நம்ம நமக்கு என்னன்னு இருந்துருவோம். இந்த பக்கம் பரந்தூர்ல அஞ்சாயிரம் ஏக்கர் விமான நிலையத்துக்காக வந்து கையகப்படுத்த போறாங்க. அந்த பகுதியில மக்கள் வருஷ கணக்கில் போராடிட்டு இருக்காங்க, அதை நம்ம மறந்துடுவோம். வேங்க வயல்ல மலத்தை தண்ணி தொட்டில மலத்தை கலந்தவங்க வந்து இன்னைக்கு கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த பகுதி மக்கள் இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்களாவே கண்ணீரோட இருப்பாங்க, அதை நம்ம மறந்துடுவோம். இப்படி எல்லாத்தையும் மறந்துட்டு அது அது அவரவன் சைடு சார்ந்த பிரச்சனை நமக்கு என்னன்னு இருக்கிறதுனாலதான் இவங்க வந்து நம்மளை எளிதா வந்து ஏமாத்துறாங்க. இவங்களோட இறுதி நம்பிக்கை ஒன்னே ஒண்ணுதான், தேர்தல்னு வந்தா ஆயிரம் ரெண்டாயிரம், இடைத்தேர்தல் வந்தா அஞ்சாயிரம் பத்தாயிரம், இதை கொடுத்தா போதும் நம்மளுக்கு மக்கள் எளிதா வாக்கு செலுத்துவாங்க. இந்த முட்டாள்களுக்கு பணம் கொடுத்தால் போதும் அப்படின்னு நம்ம முட்டாள்களா தான் இவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. நல்லா சிந்திச்சு பாருங்க. ஈரோடுல இடைத்தேர்தல் வருது. உண்மையிலேயே மக்கள் மேல நம்பிக்கையும் மக்கள் மேல ஒரு பயமும், நம்ம வந்து தவறான ஆட்சியை கொடுத்தா நமக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயமும் இருந்தா இவங்க இப்படி செய்வாங்களா? எந்த நம்பிக்கை? ஒரு வாரத்துக்குள்ள கொண்டு போய் இவங்களுக்கு வந்து நம்ம வந்து கிரைண்டரு, மிக்சி, மூக்குத்தி, பணம் இதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா தானா நமக்கு வாக்கு செலுத்திடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உண்மைதான் அப்படி நிரூபிக்கிற மாதிரி சமீபத்துல விக்கிரவாண்டியில் நடந்த தேர்தலா இருக்கட்டும், இடைத்தேர்தலா இருக்கட்டும், மத்த இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா இடைத்தேர்தல்களா இருக்கட்டும், நாம அதைத்தானே செஞ்சிருக்கோம். ஆனா இவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஈரோடு கிழக்கு மக்கள் தடை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆயிரமும் ரெண்டாயிரமும் நம்மளுடைய ஒரு நாள் இரண்டு நாள் செலவு கூட பத்தாது. ஆனால் ஐந்து வருடம் நம்ம அடிமையாக இருக்கணும். அது மட்டும் இல்ல, கொத்தடிமையாக மாத்தி இவர்கள் பண்ணக்கூடிய அத்தனை அட்டுழியங்களுக்கும் துணை போகிறவர்களாகவும் தலை வழங்குகிற தலை வணங்குகிறவர்களாகவும் நம்ம இருக்கணும். அது வந்து தவிர்க்க முடியாது. இப்படி இருக்கிறதுல ஒரு பிரச்சனை கிடையாது. நாம இப்படி இருக்கிற இந்த அஞ்சாண்டு காலத்துல இவனுங்க இந்த அரிட்டாப்பட்டியில சுரங்கம், டங்ஷன் சுரங்கத்துக்கு அனுமதி வாங்கி கொடுத்த மாதிரி, இதோ பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கரை தாரை வார்த்து கொடுத்த மாதிரி, இப்படி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களையும் வாழ்வாதாரங்களையும் விவசாய நிலங்களையும் வந்து தாரை வார்த்து தாரை வார்த்து கமிஷனை வாங்கிக்கிட்டு இவனுங்க நல்லா சேஃபா வெளிநாடுகளில் செட்டில் ஆயிடுவானுங்க. ஆனா கடைசி வரைக்கும் நம்மளும் நம்ம பிள்ளைங்களும் இந்த நிலத்துல வந்து பிச்சை கூட எடுக்க முடியாது. ஏன்னா பிச்சை எடுக்கணும்னா கூட அதுக்கு ஒருத்தர் விலையை வச்சு அடுத்தவங்க வீட்டை வச்சிருக்கணும். வச்சிருந்தா தான் நமக்கு பிச்சையா போட முடியும். ஒட்டுமொத்த பேரும் பிச்சைக்காரர்களா மாறிடுவோம். அந்த இடத்துக்கு தான் போய் நிக்கிறானுங்க. இவங்களுடைய ஆயுதம் வாக்கு கொடுக்கக்கூடிய காசு, இலவசம், மானியம், இதை மட்டும்தான் ஆயுதமா வச்சு நம்மளை வந்து இவங்க ஒரு ஒரு முறையும் வந்து வீழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு முறையும் அவர்கள் வென்றுகிட்டு இருக்காங்க. அதை தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அரசியல் செய்யக்கூடியவர்களை வந்து நீங்க ஆதரிக்கணும். அது யார் அப்படிங்கிறத நான் உங்க முடிவுக்கே விட்டுறேன்.